சார், இரண்டு நாட்களாக ஊடகம் முழுவதும் வந்து இந்த irfan அவர்கள் அவங்களோட குழந்தைய வந்து ரிவீல் பண்ணது, ஆனா பெண்ணான் ரிவீல் பண்ணது வந்துட்டு ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு.
முதல்ல வந்து அவனை பற்றி பேசுறதுக்கு நான் விரும்ப மாட்டேன். ஏன்னு சொன்னால் அவன் விளம்பர பிரியன். அவன் குழந்தை கரு உருவானதுக்கே விழா கொண்டாடுவான் போல இருக்குது. அது அது போல் ஒரு கேவலமான கீழ்த்தரமான செயலை அவன் செய்யக்கூடாது இல்லைங்களா? தனக்கு ஒரு ஃபெமிலியாரிட்டி இருக்குது, அதை மூலிமா ஏதாவது ரிவ்யூ பண்ணி எப்படியாவது காசு சம்பாதிக்கணும்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு கேடுகெட்ட செயலாக தான் நீங்கள் பார்க்கணும். நீ துபாயில் போய் டெஸ்ட் பண்ணியா, உனக்கு ரிசல்ட் வந்துச்சா, பொத்தி மூட்டை உட்காந்துருக்கணும் வீட்டில், நீ அமைதியாக இருந்துக்கணும். அதை ஏன் வீடியோ வெளியிட்ட? இப்போ சமீபத்தில் நயன்தாரான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அந்த லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய நயன்தாரா வந்து கல்யாணம் பண்ணி திடீர்னு ரெண்டு குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ.
அப்போ வாடகை தாய் மூலியமாக தான் அந்த குழந்தை. இந்த சட்ட திட்டங்கள் இருக்கு இல்லையா, வாடகை தாயின்னு போது அது சட்டத்திட்ட விதிமுறைகள் வந்து கடுமையாக இருக்குது.
ஆமா சார். ம்.
திமுகவினுடைய இளைஞரணி தலைவர் மூலியமாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியை கான்டாக்ட் பண்ணி சுக்குரு அவர் என்ன பண்ணுறாருன்னா, எந்த விதிமுறையும் நயன்தாரா மீறலை.
இதுக்கு நிறைய பிரபலங்கள் சப்போர்ட் பண்ணி அந்த ஃபங்க்ஷனுக்கே போயிருந்தாங்களே சார். இப்போ நீங்க கேக்குறீங்க இது தப்பு அப்படின்னு சொல்றீங்க. இந்த இந்த ஃபங்க்ஷனுக்கே நிறைய பிரபலங்கள் போயிருந்தாங்களே சார்.
நம்ம அங்கே கூட போய் இந்த வீடியோவில் உட்காந்து நம்ம எதனா ப்ராப்ளம் ஆகுமோன்றதுக்காக போகிறது தான். இவன் பாருங்கள், அந்த கல்யாண விஷயத்தை கூட பாருங்கள், எல்லாத்தையுமே யூடியூப்பில் போட்டு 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 காசு. இவன் ஒன்றே ஒன்று தான் பண்ணல. இவன் மனைவி இவனுக்கும் நடந்த அந்த முதலிரவு காட்சி மட்டும்தான் அவன் வீடியோ போடல, தவிர மற்ற எல்லாத்தையும் வீடியோ போட்டான்.
வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், இரண்டு நாட்களாக ஊடகம் முழுவதும் வந்து இந்த irfan அவர்கள் அவங்களோட குழந்தைய வந்து ரிவீல் பண்ணது, ஆனா பெண்ணான் ரிவீல் பண்ணது வந்துட்டு ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. இதுல சில பேர் வந்து அவர் பண்ணது சரிதானே, இதுல என்ன தப்பு இருக்கு, அவர் பெத்துக்க போறாரு, அவர் குழந்தைய அவர் ரிவீல் பண்ணியிருக்காருன்னு ஒரு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. ஒரு தரப்பினர் என்னன்னா, இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒத்து வருமா, இது எதுக்கு இப்படி பண்ணணும், ஒரு விஷயம் இது வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்க வேண்டிய விஷயத்த இப்படி சொல்லணும்னு அவசியம் கிடையாது, இதுக்கு நிறைய பிரபலங்களும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இது ரொம்ப தப்பு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. நீங்க என்ன சார் சொல்றீங்க?
முதல்ல வந்து அவனை பற்றி பேசுறதுக்கு நான் விரும்ப மாட்டேன்.
ஓகே.
ஏன்னு சொன்னால் அவன் விளம்பர பிரியன். அவன் ஒரு விளம்பர பிரியன். விளம்பர பிரியன் வந்து எதை விளம்பரப்படுத்தணும் எதை விளம்பரப்படுத்தக்கூடாதுன்றது ஒரு விதிமுறையை வந்து அவன் பேணலை. எதையாச்சும் விளம்பரப்படுத்தி நமக்கு ரிவ்யூ வரணும், ரிவ்யூ மூலிமா காசு சம்பாதிக்கணும் அப்படின்ற திட்டம் தானே தவிர வேறு எதுவுமே அவனுக்கு பெருசாக இல்லை.
அப்ப இந்த விஷயம் கூட அவர் காசு சம்பாதிக்கிறதுக்கு தான் பண்ணியிருக்காரு சொல்றீங்க.
நானாக சொல்கிறேன், ஒவ்வொரு புதுசாக கல்யாணமானவங்க தாய் க கணவன் மனைவி இதேமாரி வந்து மருத்துவர்கிட்ட போய் செக் பண்ணிக்கிட்டு அந்த மருத்துவர் சொல்ல மாட்டார். சில ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் மூலியமாக சொல்லுவாங்க, அதை மனசோடு வச்சுக்குவாங்க.
ம்.
இது எல்லாருமே நடக்குதுன்னு வைங்களேன். அதேமாரி நீங்கள் வந்து வெளிநாட்டிலே இப்படி தான், அதை வெளிப்படுத்தக்கூடாதே தவிர மனசுக்குள்ளே வச்சுக்கலாம். அது ஏன்னு சொன்னால், இப்போ எனக்கு ஆண் குழந்தை வேணும்னு சொல்லி ஒரு கணவன் நினைக்கலாம்.
கண்டிப்பா சார். ம்.
அவனுக்கு பெண் குழந்தை கரு உருவாயிருக்குன்னா அந்த கருவை அழைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் பார்ப்பாங்க அப்படின்றா அப்போது அது ஒரு கொலை விஷயத்துக்கு போகும் இல்லைங்களா?
ம்.
இதுக்காக வெளியே சொல்லக்கூடாதுன்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதை மீறி அப்படி யாராவது ஸ்கேன் பண்ணி குழந்தைய பார்த்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஆறு முதல் ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை வந்து அறிவிச்சிருக்கு.
ஓகே.
இப்போ இப்போ அந்த அடிப்படையில் தான் மருத்துவர்கள் சொல்கிறது இல்லை.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து மருத்துவர்கள் வந்து சொல்கிறது இல்லை. என் குழந்தைய வந்து ஸ்கேன் பண்ணி அவங்க பார்த்துக்குவாங்க.
ம். ம்.
ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்புன்னும் போது சொல்லுவாங்க சில பேர். இதுதான் நடந்துட்டு வருது. அப்போ இவன் துபாயில் போய் எடுத்தான்.
ஓகே சார்.
எடுத்துகிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கான்.
ஆமா. ம்.
அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ குழந்தை
சார், மேலை நாடுகள்லாம் இதை பண்றாங்களே சார். ஒரு ஒரு குழந்தை என்னன்னு தெரிஞ்சா, ஐ மீன் உறவினர்கள்லாம் அழைத்து இந்த குழந்தை அப்படின்னு ரிவீல் பண்ணிக்கிறாங்களே சார்.
இல்லையே, எந்த மேலை நாட்டிலையுமே நீங்கள் பாருங்கள், அதேமாதிரி பார்ப்பாங்க.
ம்.
அந்த ரிசல்ட் வந்த பிறகு அவங்க அமைதியாக இருந்துருவாங்க.
ம்.
ரிசல்ட்டு பார்க்குறாங்க, அமைதியாக இருந்துருவாங்க. ஆனால் இவனை மாரி விழா கொண்டாடினது இல்லைல்ல. குழந்தை கரு உருவானதுக்கே விழா கொண்டாடுவான் போல இருக்குது. அது அது போல் ஒரு கேவலமான கீழ்த்தரமான செயலை அவன் செய்யக்கூடாது இல்லைங்களா? தனக்கு ஒரு ஃபெமிலியாரிட்டி இருக்குது, அதை மூலிமா ஏதாவது ரிவ்யூ பண்ணி எப்படியாவது காசு சம்பாதிக்கணும்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு கேடுகெட்ட செயலாக தான் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
இப்போ இதே நபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவனுக்கு வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஏதோ இந்த சாப்பாடு விஷயத்தில் ஃபுட்டு சாப்பிட்டு அதை வந்து சாப்பிட்டு அதை ரிவ்யூ கொடுத்தா அது ஒரு விதமாக சுவாரஸ்யமாக நான் கூட பார்த்தேன்னு வைங்களேன்.
ஃபுட் பிளாகர். ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடத்துல போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம். சாப்பிடும்போது இந்த சாப்பாடு நல்லா இருக்குன்றதை விட இந்த சாப்பாடில் இது போட்டிருக்காங்க, இது போட்டதுனால இது உடலுக்கு நல்லது, இது போட்டிருக்காங்க, இது போட்டிருக்காங்க, இப்படி இப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி அவன் வந்து கொடுத்த ரிவ்யூ எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஆ.
அதனால் அவனுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஃபெமிலியர் ஆகி அரசியல் மற்றும் சினிமா துறையினுடைய முக்கியமான நபர்களுடைய நட்பு, ஏன் ஆளுநருடைய நட்பே கிடைக்கிற அளவுக்கு அவனுக்கு வந்து போயிருக்கு.
ம். ஆமா சார்.
அப்போ இந்த ஃபெமிலியாரிட்டி வச்சுக்கிட்டு நீ வந்து இன்றைக்கி வந்து உன்னுடைய மனைவிக்கு குழந்தை கரு உண்டாயிருக்கு. அந்த கரு வந்து ஆனா பெண்ணா, நீ துபாயில் போய் டெஸ்ட் பண்ணியா, உனக்கு ரிசல்ட் வந்துச்சா, பொத்தி மூட்டை உட்காந்துருக்கணும் வீட்டில், நீ அமைதியாக இருந்துக்கணும். அதை ஏன் வீடியோ வெளியிட்ட? அப்போது இதேமாரி வெளியிட்ட நபர்களுக்கு அரசு வந்து ஏதோ இவனுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி அரசு எந்த நடவடிக்கையும் இவன் மீது எடுக்கலை, அவன் மன்னிப்பு கேட்டான், காலில் வேண்டான் அப்படின்னு சொல்லி அரசு சட்ட ரீதியான எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா நாளைக்கு irfan நடக்கிற மாதிரி இன்னும் நாலு பேர் நடந்து போடும்.
ம்.
இன்றைக்கி துபாயில் டெஸ்ட் எடுத்தோம், நாளைக்கு இங்கே டெஸ்ட் எடுத்துன்னு காமிப்பான்.
இப்போ சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னா இவனை தண்டிச்சே ஆகணும்.
ம்.
யார் irfan ஐ வந்து தண்டிச்சே ஆகணும்.
ம்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழக அரசியலில் வந்து திமுக திமுக வந்து தங்களுக்கு சாதகமானவங்க எந்த தவறு பண்ணாலும் அதை வந்து அவங்க வந்து வழக்கு போடாமல் தப்பிக்க வைக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது.
ம். ஓகே.
இப்போ சமீபத்தில் நயன்தாரான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க,
ம். ம்.
பெண் சூப்பர் ஸ்டாரா நீங்களாம் Ladies super star நீங்களாம் கொண்டாடுறீங்க அவங்கள பார்த்து இல்லையா?
ஆமா. Lady super star. எங்க சார் புரியல.
இல்லை லேடிஸ் சூப்பர் ஸ்டாருன்னு நீங்களாம் கொண்டாடுறீங்க.
ரசிகர்கள்லாம் கொண்டாடுவாங்க சார்.
அந்த லேடிஸ் சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய நயன்தாரா வந்து கல்யாணம் பண்ணி திடீர்னு ரெண்டு குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ, ஆமா சார்.
அப்போ வாடகை தாய் மூலியமாக தான் அந்த குழந்தை.
ம். ம்.
ஆக்சுவலாக வந்து அந்த சட்ட திட்டங்கள் இருக்கு இல்லையா, வாடகை தாயின்னும் போது அது சட்டத்திட்ட விதிமுறைகள் வந்து கடுமையாக இருக்குது.
ஆமா சார். ம்.
ஒரு பெண் வாடகை தாய் மூல மூலியமாக குழந்தையை பெற்றுக்கணும்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு கர்ப்பப்பை கோளாறாக இருக்கலாம், அல்லது கர்ப்பப்பை இல்லாமல் இருக்கலாம், அல்லது குழந்தை பெற்றுக்கொள்ள அளவுக்கு அவங்ககிட்ட சக்தி இல்லாமல் இருக்கலாம், அல்லது ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருக்கலாம்.
ம். ம்.
இப்படி சில கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இதெல்லாம் இருந்து இந்த மருத்துவ சான்றிதழின் அடிப்படையில் வேறு வந்து மருத்துவர்கிட்ட பரி பரிந்துரை ஆலோசனை கேட்டு இதேமாரி எனக்கு குழந்தை வேணும், நான் இதேமாரி வாடகை தாய் மூலியமாக குழந்தை வேணும்.
ஆலோசனை. ம்.
அப்போ அந்த வாடகை தாய் மருத்துவர் வந்து கூப்பிட்டு வச்சு அவங்கள வந்து பரிசோதிக்கணும்.
ம். ம்.
பரிசோதனை பண்ணி அவங்களுக்கு முதல்ல குழந்தை பிறந்தவங்களாக இருக்கணும், கன்னி பெண்ணாக கூட குழந்தை பிறந்தவங்களாக இருக்கணும்
வாடகை தாய் மொத குழந்தை பெத்தவங்களா இருக்கணும்.
பெற்றவங்களாக இருக்கணும்.
Okay, okay sir.
ரெண்டாவது அவங்களுக்கு உடல் ரீதியான எந்த அந்த கர்ப்பப்பை உட்பட எதுவுமே இல்லையா, அந்த டெஸ்டிங் எல்லாம் பார்க்கணும்.
ம்.
அதன் பிறகு வந்து அந்த வாடகை தாய் வந்து இவங்களுடைய வீட்டிலே இருக்கணும் இருக்கணும்.
ஓகே.
குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உறவினர்கள் தான் இருக்கணும். காசுக்காக ஒரு பெண் வாடகை தாயாக மாறக்கூடாது, பணத்துக்காக.
ம்.
இப்படியெல்லாம் சில ரிஷ ஒரு ஒரு இது இருக்குது, விதிமுறைகள் இருக்குது.
சில விதிமுறைகள் இருக்கு.
அந்த விதிமுறைகள் அடிப்படை தான் பண்ணணும்.
ஓகே.
ஆனால் இந்த விதிமுறைகளில் எதுவுமே வந்து நயன்தாரா விஷயத்தில் பின்பற்றப்படலை.
ம்.
ஆனால் இது பொதுதளத்தில் இப்போ எப்படி irfan விஷயம் பொதுதளத்தை பேச பொருளாச்சு, இதேமாதிரி தான் நயன்தாரா விஷயமும் அந்த வாடகை தாய் விஷயமும் பயங்கரமாக பேசப்பட்டது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, உடனே திமுகவினுடைய இளைஞரணி தலைவர் மூலியமாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணிய கான்டாக்ட் பண்ணி சுக்ர அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எந்த விதிமுறையும் நயன்தாரா மீறலை அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவ சான்றிதழ் கொடுத்துட்டு கேஸை முடிச்சிட்டாங்க.
ம். ஓகே.
அதேமாரி இப்போ irfan உக்கு கூட முடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அப்போது திமுகவுக்கு சாதகமான நபர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சாதாரணமாக மடை மறைச்சிட்டு அவங்க மீது எந்த வழக்கும் தொடுக்காமல் மாற்றுறாங்கன்னு சொன்னால் இது எந்த வகையான ஒரு நீதி சொல்லுங்க.
அப்ப இவர் பண்ணது தப்புன்னு சொல்றீங்க.
ஏன்னா இதே ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு, ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு.
irfan அவர்கள் பண்ணது தப்பு. இப்ப வந்து மருத்துவர்களை வச்சு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐ மீன் அவங்கள வச்சு இந்த மாதிரி பண்ணுனது தப்புன்னு சொல்லிட்டு சில வாக்குமூலங்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது அடுத்த கட்ட நடவடிக்கை எதுல போய் முடியும் சார்?
இது என்ன இப்போ இது இல்லையும் இப்போ இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதே irfan ஐ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இவனுடைய கார் ஏற்றி ஒரு வயசான பெண் வந்து இறந்துட்டாங்க ஆக்சிடெண்ட்டு.
ம்.
அப்போ அந்த ஆக்சிடெண்ட்டில் இவனை கைதே பண்ணல. கேட்டால் என்ன பண்ணிட்டான், இவன் ஓட்டிகிட்டு வரல, வேற ஆள். ஆனால் இவன் தான் ஓட்டிகிட்டு போனான்னு சிசிடிவி கேமரா எல்லாமே அதில் தெளிவாக இருக்குது.
ம், ம்.
இவனை கைது பண்ணல. அப்போது என்னன்னு சொன்னீங்கன்னா இவங்களுக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கிறத பயன்படுத்திட்டு இவனுடைய குற்றத்தை தான் செய்யலை அப்படின்னு சொல்லி மறைக்கிறான்னு சொன்னால், அப்போ இந்த விஷயத்தில் கூட தமிழக அரசு இவன் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் நிச்சயமாக இவனுடைய செல்வாக்கத்தை பயன்படுத்தி தான் அவன் தப்பிக்கிறான்னு அர்த்தம், வேறு எதுவுமே இல்லை.
அப்ப இந்த விஷயம் அந்த மாதிரி தான் நடக்க போகுதுன்னு சொல்றீங்க.
ஆமாம், இப்போ நாளைக்கு வந்து ஒரு சாதாரணமான இளைஞன் வந்து தனக்கு குழந்தை என்ன
சார், இதுக்கு நிறைய பிரபலங்கள் சப்போர்ட் பண்ணி அந்த ஃபங்க்ஷனுக்கே போயிருந்தாங்களே சார். இப்போ நீங்க கேட்குறீங்க இது தப்பு அப்படின்னு சொல்றீங்க. நீங்க ஒரு இஸ்லாமியர், அவர் ஒரு இஸ்லாமியர். ஸோ நீங்க இந்த விஷயம் தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு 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 நான்கு சவத்துக்குள்ள இருக்க வேண்டிய விஷயத்தை இப்படி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண்ணினதுக்கு காரணம் அவங்க காசு சம்பாதிக்கிறது தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. இந்த இந்த ஃபங்க்ஷனுக்கே நிறைய பிரபலங்கள் போயிருந்தாங்களே சார்.
யார் எந்த பிரபலம்
நிறைய அவங்களோட ஒர்க் பண்ற பிரபலங்கள், விஜய் டிவியில் ஒர்க் பண்ற பிரபலங்கள் நிறைய பேர் போயிருந்தாங்க.
சரி, இவனுங்க பிரபலங்கள்னா ஒரு நம்ம அங்கே கூட போய் இந்த வீடியோவில் கலந்துக்கிட்டு நம்ம எதனா ப்ராப்ளம் ஆகுமோன்றதுக்காக போகிறது தான் இது.
ஓகே.
இதெல்லாம் இந்த சட்டத்திட்டங்கள்லாம் அந்த நாதாரிங்களுக்கு தெரிஞ்சுன்னா எவனுமே போய் கலந்துருக்க மாட்டாங்க.
ம் ம் ம்.
அப்போ அவனுக்கு தெரியாமல் தான் போய் கலந்துக்கிட்டாங்கன்னும் போது அதை நம்ம வந்து இந்தமாரி பிரபலங்கள் போயிருக்காங்க, அதனால் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம், அதனால் நம்ம இதை ஆதரிக்கலாம் அப்படின்ற மனநிலையில் ஒவ்வொருத்தரும் வரக்கூடாதுன்றது தான் என்னுடைய நிலை.
கண்டிப்பா சார்.
ஏன்னா இது சட்ட விரோதமானதுன்னு சொல்லி அரசு ஏற்றிருக்கு இல்லைங்களா? அரசு ஏற்றிருக்கும்போது அதை பின்பற்ற வேண்டிய கடமை irfan உக்கு இருக்குது. ஆனால் irfan
இப்போ அதை அவர் ரிமூவ் பண்ணிட்டாரு. அந்த வீடியோவை எடுத்துட்டாரு, மன்னிப்பும் கேட்டுட்டாரு. அந்த வீடியோவை எடுத்துட்டாங்க. இப்போ அவரை கூப்பிட்டு வச்சு தனியாக வந்துட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்துட்டு நியூஸில் போட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க.
இப்போ உங்களை நான் பலால்னு ஒரு ஆரம்பிச்சுட்டு மன்னிப்பு கேட்டால் மன்னிச்சிடுங்களா நீங்கள்?
எப்படி சார்?
ஏன் என் பைத்தியம் மாரி நல்லா தான் பேசினேன், திடீர்னு ஆரம்பிச்சுட்டு மன்னிப்பு கேட்டானா கோவப்படுவீங்களா இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போது நான் இவ்வளோ பெரிய தவறு செஞ்சுட்டேன், ரிமூவ் பண்ணிட்டேன், மன்னிப்பு கேட்டேன்னு சொன்னால் அது சட்டத்திலேருந்து தப்பிக்கலாம்னு சொன்னால் எவ்வளோ குற்றங்கள்லேருந்து வழக்குகள்லேருந்து குற்றவாளிகள் தப்பிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அப்போ அதை வந்து ஏற்றுக்க முடியாது இல்லைங்களா?
ம் ம்.
அப்போ நீ இவனுக்கு தண்டிச்சாதான் இன்னொருத்தன் அதேமாரி பார்க்கணுன்னு ஆசையும் போயிடணும் அவனுக்கு. நானும் சொல்கிறேன், ஒரு பெண் தாய்மை அடைகிறார், அது ஆணோ பெண்ணோ ஒரு வாரிசு வருது, அந்த எண்ணத்தில் ஒரு ஆணோ இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக.
அந்த எண்ணத்தில் அந்த குடும்பம் இருக்கணும். பெண்ணா ஆணா தெரிஞ்சு ஏன் அவசரப்படுற? நீ இன்னைக்கு பெண்ணு பிறகுது அல்ல ஆண் பிறகுது, நீ பாலினத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீ விழாலாம் கொண்டாடிட்ட, நாளைக்கு அந்த குழந்தை செத்து பிறந்ததுன்னா
சார். ம்.
என்ன சார் என்ன? ஏன்னா இதே போன்ற நாதாரிகள் என்ன பின்னன்றேன், எதுவும் நடக்கலாமா? இன்னைக்கு நமக்கு நிலை எப்படி இருக்குன்னு நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அப்படியேப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது உன்னுடைய நீ சம்பாதிக்கிறதுக்காக இவன் பாருங்கள், அந்த கல்யாண விஷயத்தை கூட பாருங்கள், எல்லாத்தையுமே யூடியூப்பில் போட்டு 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 காசு இவன் ஒன்றே ஒன்று தான் பண்ணல.
ம்.
இவன் மனைவி இவனுக்கும் நடந்த அந்த முதலிரவு காட்சி மட்டும்தான் அவன் வீடியோ போடல, தவிர மற்ற எல்லாத்தையும் வீடியோ போட்டான். அப்போது அந்த ரிவ்யூ வரன்றதுக்காக தான் இதையும் என்ன பண்ணுறான், ஒரு விழா மாரி நடத்தி ஒரு குழந்தை பிறந்தது, குழந்தையுடைய இதுக்கு வந்து அது ஜென்ரலாக பண்ணுறாங்க, அது வேறு விஷயம். நீ வந்து டெஸ்ட்டு பண்ணி டெஸ்ட்டு மூலிமா உனக்கு அறிஞ்சிக்கிட்டு நீ அதுக்கு வந்து பெரிய விழா மாரி கொண்டாடி எல்லாரையும் பிரபலங்க கூப்பிட்டு நீ பண்ணுறேன்னா இப்போ காசுக்காக தான் நீ பண்ணியிருக்க. அந்த ஒரு வீடியோ போடணும், ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணணும், அது மூலிமா ரிவ்யூ ஆகணும், அது மூலிமா காசு சம்பாதிக்கணும். அதுக்கு நீ போட்ட ஒரு செட்டப் தான் இது.
கண்டிப்பா. இந்த விஷயத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்களா, இல்லை வந்துட்டு அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இது அப்படியே சைலண்ட் ஆயிருதாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி, வணக்கம்.